ஆம் நேயர்களே, பலஸ்தீனத்தினுடைய காசா பிராந்தியத்திலே ஆரம்பித்த இஸ்ரேலினுடைய அடக்குமுறைத்தனமான அல்லது அடாவடித்தனமான அல்லது இன அழிப்பு தொடர்பான அந்த பேரவலம் அல்லது அக்டோபர் ஏழாம் திகதி இஸ்ரேலினிலே உள்பகுதியில் நடைபெற்ற எதிர்பாராத தாக்குதலை தொடர்ந்து காசா மக்கள் மீது இஸ்ரேலினுடைய இராணுவத்தினர் நடாத்துகின்ற கண்மூடித்தனமான தாக்குதலுக்கு இன்றோடு ஒரு வருடங்கள் முன்னூற்று அறுபத்தைந்து நாட்கள் கடந்துவிட்ட நிலையிலே கடந்து வந்த அந்த நாட்கள் கிட்டத்தட்ட அனைவர் வாழ்க்கையிலுமே, குறிப்பாக முஸ்லிம்கள் வாழ்க்கையிலே மிக பேச வேண்டிய விடயங்களை தடயமாக விட்டு சென்றிருக்கின்றன. அதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது நாற்பத்தி ஓராயிரத்திற்கும் மேற்பட்ட உயிரிழப்புகளை பதிவு செய்துவிட்டு சென்ற ஒரு நிகழ்வாக இதனை கருதக்கூடியதாக இருக்கிறது. கிட்டத்தட்ட இடைவிடாத, அதாவது ஓரிரு சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக கைவிடப்பட்டு மீண்டும் ஆரம்பிக்கப்பட்ட அந்த யுத்தம் நாற்பத்தி ஓராயிரம் உயிர்களை காவு கொண்ட ஒரு துரதிருஷ்டவசமான நிலையை உருவாக்கி இருக்கிறது. வெறும் நாற்பத்தி ஓராயிரம் உயிரிழப்புகளா என்று நோக்குகின்ற போது இதிலே பல்வகைப்பட்ட உயிரிழப்புகள் இருக்கின்றன. குறிப்பாக இவை அனைத்துமே ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற போது இன அழிப்புகள் தான், அதில் எவ்வித சந்தேகமும் கிடையாது. சர்வதேச நீதிமன்றமாக இருக்கலாம் அல்லது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றமாக இருக்கலாம். இந்த நியாயாதிக்க வரைமுறைகளை வைத்து பார்க்கின்ற போது இவை அனைத்துமே இன அழிப்புகள் என்பதனை ஒட்டுமொத்தமாக அனைவரும் ஒருமித்து எடுத்திருக்கிறார்கள் முடிவுகள். என்ற போதிலும் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச்சபையாக இருக்கலாம், பாதுகாப்பு சபையாக இருக்கலாம், இவற்றிலே எதிரொலித்த குரல்கள் காரணம் என்ன என்று பின் தேடி பார்த்தோம் என்றால் மிக முக்கியமாக நாற்பத்தோராயிரம் உயிரிழப்புகளில் நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல பல்வேறு உயிரிழப்புகள், அதாவது கிட்டத்தட்ட மூவாயிரத்திற்கும் அதிக படுகொலைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இந்த நாற்பத்தோராயிரம் கொலைகளில் அனைத்துமே படுகொலை தான். ஆனால் அதனை எவ்வாறு நாங்கள் வகைப்படுத்துகிறோம் என்றால் கிட்டத்தட்ட புதைகுழிகள், மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இவற்றில் மாத்திரம் ஐநூறுக்கும் மேற்பட்ட சடலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், காசா பிராந்தியத்திலே, குறிப்பாக மத்திய பகுதிகளிலே, பல்வேறு வைத்தியசாலைகளை அண்மித்த பகுதிகளிலே கொன்று புதைக்கப்பட்ட முஸ்லிம்களினுடைய உடல்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. உங்களுக்கு தெரியும். இவற்றை வைத்து பார்க்கின்ற போது கிட்டத்தட்ட ஏறத்தாழ கட்டிட இடுபாடுகளில் ஏழாயிரத்துக்கும் அல்லது பதினோராயிரத்திற்கும் இடைப்பட்ட மக்கள் சிக்குண்டு உயிரிழந்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. மொத்தமாகவே இஸ்ரேலினுடைய வான் தாக்குதல்கள், தரைவழி தாக்குதல்கள் மூலமாக நாற்பத்தி ஓராயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இவற்றிலே மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட திட்டமிடப்பட்ட படுகொலைகள் இடம்பெற்றிருக்கின்றன. இவற்றிலே ஏழு புதைகுழிகள் ஐநூறுக்கும் மேற்பட்ட உடல்களை அங்கே காண்பிக்கின்றன. இது போன்ற இன்னும் ஏராளமான சம்பவங்கள், பட்டினியால் உயிரிழந்தவர்களினுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. அதே போல பிள்ளைகளுக்கு பெற்றோர் இல்லாத நிலைமை, கணவனுக்கு மனைவி இல்லாத நிலைமை, பெற்றோர்களுக்கு மற்றோர்கள் இல்லாத நிலைமை, இப்படி இந்த அவலங்களை விட்டு சென்ற இந்த விடயங்கள் வெறுமனே இஸ்ரேல் பலஸ்தீன் யுத்தமாக மாறவில்லை. மறுமுனையிலே ஹவுதிகளினுடைய தாக்குதல் அதன் மிக முக்கியமான கருதுகோளாக இருந்தது. பலஸ்தீன் மீது இஸ்ரேல் நடாத்துகின்ற தாக்குதல்கள் நிறுத்தப்படுகின்ற பட்சத்தில் நாங்கள் எங்களுடைய தாக்குதல்களை நிறுத்திக் கொள்வோம் என்பதுதான் அவர்களுடைய மிக முக்கியமான வாதமாக இருந்தது. ஆனால் அவர்கள் அவர்களுடைய தாக்குதல்களை நிறுத்தாமை காரணமாக ஹவுதிகளும் தொடர் தாக்குதல்களை மேற்கொண்டார்கள். இதனால் இஸ்ரேல் துறைமுகத்தோடு தொடர்புகளை பேணுகின்ற மற்றும் மத்திய தரை கடல் வழியான அல்லது செங்கடல் பிராந்தியத்தினூடான அல்லது சுயஸ் கால்வாய் வழியான கடல் மார்க்க பயணங்கள் ஈடுபடுகின்ற கப்பல்கள் தாக்கப்பட்டிருந்தனால் அந்த பிராந்தியத்தினூடான போக்குவரத்து ஸ்தம்பித்தது. அதேபோல மறுமுனை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் ஈரான் இஸ்ரேலுக்கு இடையிலான முருகல் நிலை, இது ஈரானினுடைய ஒரு ஜனாதிபதி இந்த இடைப்பட்ட கால பகுதியிலே அவருடைய உயிர் காவு கொள்ளப்பட்டது. அத்தோடு ஈரானினுடைய மிக முக்கியமான பகுதிகளுக்கு அந்த பகுதிகளிலே ஊடுருவி ஈரானினுடைய புரட்சிகர விடுதலை படையினுடைய தளபதிகள் கொல்லப்பட்டிருந்தார்கள். இப்படிப்பட்ட சூழலிலே ஈரான் திரும்ப இஸ்ரேலை நேரடியாக இரண்டு முறை தாக்கிவிட்டது. இப்படிப்பட்ட இன்னும் ஒரு சூழலிலே மறுமுனையிலே நாங்கள் பார்த்தோம் என்றால் ஹமாஸ் இயக்கம் அங்கே அவர்களுடைய ஆயுத பிரிவுகள் பல இருக்கின்றன. அவற்றோடு இணைந்து அவர்களுடைய போராட்டம் தொடர்கிறது, நியாயமான போராட்டம். இதிலே அவர்கள் அவர்களுடைய அரசியல் தலைவரை இழந்து விட்டார்கள், முக்கியமான தளபதிகளை இழந்து விட்டார்கள். என்றாலும் கூட அவர்களுடைய இடையறாத போராட்ட மனப்பான்மை, மனோபாவம் அல்லது அவர்களுடைய அந்த அப்பழுக்கற்ற ஒரு மாசுபாடுகள் இல்லாத அவர்களுடைய தூய்மையான எண்ணத்துக்கு அவர்கள் போராடுகிறார்கள். இதனை அடுத்த கட்டமாக பார்த்தோம் என்றால் ஈராக்கிலிருந்து ஈரான் ஆதரவு பெற்ற, சிரியாவிலிருந்து ஈரான் ஆதரவு பெற்ற, எகிப்தில் எல்லை பகுதிகளிலே இன்னும் அந்த இடங்களில் இருக்கக்கூடிய ஈரானினுடைய ஆதரவு பெற்ற போராளிகள் அவர்களும் தனித்தனியாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இவை அனைத்தும் அவர்களுக்கு ஆறுதல் அல்லது ஆயுதங்களால் அல்லது இதர பல வழிகளால் அவர்களுக்கு ஆதரவு கொடுப்பதற்காகத்தான். இவை எல்லாவற்றையும் கடந்து வந்தோம் என்றால் லெபனானிலே ஹிஸ்புல்லா அமைப்பு அவர்களும் தனித்து நின்று அவர்களும் இவர்களோடு மனதளவிலே ஒன்றிணைந்து போராட்டத்திலே குதித்திருக்கிறார்கள். இதனால் தங்களுடைய குறிப்பாக தரைவழி மார்க்கமான போரை இப்போது லெபனான் எதிர்கொண்டிருக்கிறது. லெபனானினுடைய ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய தலைவரை அவர்கள் இழந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட பல வடுக்களை இந்த யுத்தம் ஏற்படுத்திவிட்டு சென்றிருக்கிறது. ஆனால் ஒன்றே ஒன்று, சர்வதேசம் இரண்டு விடயங்களை தெளிவாக புரிந்து கொண்டது. ஒன்று, அமெரிக்காவினுடைய ஆதரவு இஸ்ரேலுக்கு இருக்கும் பட்சத்திலே அவர்கள் எவ்விதமான படுகொலைகளை இனப்படுகொலை செய்தார்களாக இருந்தாலும் கூட அவற்றை உலகம் வெறும் பேசு பொருளாகவே கொண்டிருக்குமே தவிர அதற்கு எவ்விதமான பதில்களையோ அல்லது ராஜதந்திர ரீதியான நடவடிக்கைகளையோ தண்டனைகளையோ வழங்குவதிலே எவ்விதமான ஒரு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை முன்கொண்டு செல்ல முடியாது என்பது புலப்படுகிறது. அது ஒன்று. இரண்டாவது, அப்பாவி முஸ்லிம்கள் அங்கே பலஸ்தீனத்திலே கொல்லப்படுகின்றமை நாற்பத்தி ஓராயிரம் என்பது வெறும் சிறிய ஒரு இலக்கம் கிடையாது. அந்த உயிரிழப்புகளை பேசுவதற்கு கூட அவர்கள் முன்வராமை அல்லது அதாவது இஸ்ரேலிலே கொல்லப்பட்ட ஆயிரத்திற்கும் இரண்டாயிரத்திற்கும் இடைப்பட்டவர்கள். அதே போல பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்ட இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள், அவர்களிலே பலர் விடுவிக்கப்பட்டிருந்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இவற்றுக்கு பழி தீர்க்கும் வகையிலே இஸ்ரேல் இராணுவம் அப்பாவி பொதுமக்கள், அதாவது ஹமாஸுடன் தொடர்பே இல்லாதவர்கள் இதிலே பலர். ஹமாஸ் அமைப்பு போராடுகிறது என்றால் அவர்களோடு தான் நேரடியாக போரில் ஈடுபட வேண்டும், இதுதான் யுத்த தர்மம். ஆனால் சாதாரண மக்களையும் இலக்கு வைத்து அங்கே போராடுகிறார்கள். ஆனால் இஸ்ரேல் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், இஸ்ரேலினுடைய இராணுவத்திற்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு இந்த யுத்தத்தில் இடம்பெற்றிருக்கிறது. அவர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அவர் உள்ளக போரை எதிர்கொள்கிறார். உள்ளக போர் என்பது அரசியல் ரீதியான ஒரு உள்ளக போரை அவர் எதிர்கொள்கிறார். இந்த உள்ளக போரில் அவர் வெற்றி கொள்வதற்கு பலஸ்தீன் போரை அவர் தொடர்ந்து நடத்தியாக வேண்டும். இல்லாவிட்டால் தேர்தலை அந்த நாட்டு மக்கள் கேட்டு நிற்கிறார்கள். பல சந்தர்ப்பங்களிலே சுற்றி வளைப்புகள் இடம்பெற்றன. இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே இஸ்ரேல் மக்கள் அடுத்து ஒரு நிமிடம் தேர்தலுக்கான வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நெதன்யாகுவை ஒதுக்கிவிட்டு புதிய ஒரு தலைமைத்துவத்தை தங்களுக்கென கொண்டு வருவதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஆனால் இவை அனைத்திற்கும் மேலாக அப்பாவி பொதுமக்கள் நெதன்யாகுவின் சுய அரசியல் வாழ்க்கை நீடிக்க வேண்டும் என்பதற்காக இங்கே பலஸ்தீனத்திலே எதுவுமே அறியாத பச்சிளம் குழந்தைகள் தினந்தோறும் உயிர் நீத்துக் கொண்டிருக்கிறார்கள். மிக முக்கியமான விடயங்கள், தடை செய்யப்பட்ட ஆயுதங்கள் இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன என்று பலரும் கூறுகிறார்கள் இஸ்ரேல் சார்பிலே. குறிப்பாக பல்வேறு யுரேனியம் சார்ந்த ஆயுதங்கள், குண்டுகள் பாவிக்கப்பட்டிருப்பதாக, நச்சு ஆயுதங்கள் பாவிக்கப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகளிலிருந்து எங்களால் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. எனவே இவை அனைத்தையுமே வைத்து பார்க்கின்ற போது சர்வதேசத்திலே பலஸ்தீனை தனிநாடாக அங்கீகரித்து பல நாடுகள் அறிக்கை விட்டிருந்தன. இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருந்த பல நாடுகள் அறிக்கை வெளியிட்டிருந்தன. குறிப்பாக பிரான்ஸ் போன்ற நாடுகள் இஸ்ரேலுக்கு ஆயுத உதவிகளை வழங்கிக் கொண்டிருந்தன. நேற்று முன்தினம் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரன் அதிரடியாக அறிவித்திருந்தார், இஸ்ரேலுடனான அனைத்து இராணுவ ஆயுத விற்பனை நடவடிக்கைகளையும் நாங்கள் நிறுத்திக் கொள்கிறோம், அல்லது அவர்களுக்கான ஒத்துழைப்புகளை நிறுத்திக் கொள்கிறோம், அல்லது அவர்களுக்கான ஆயுத வளங்களை நாங்கள் நிறுத்திக் கொள்கிறோம் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையிலே ஹிட்லர் யூதர்களை கொலை செய்தார். ஆனால் இன்று ஹிட்லரினுடைய அந்த நாடு ஜெர்மனினுடைய புதிய சான்சலர் அவர் என்ன செய்கிறார் என்றால் இஸ்ரேலோடு சேர்ந்து பயணிக்கிறார். இது மிக முக்கியமான அரசியல் மாற்றங்களை கருதுகிறது. பல நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறோம், அதாவது பல நாள் பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்தன. கத்தாரினுடைய வகிபாகத்துடன், எகிப்தினுடைய வகிபாகத்துடன் பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்தன. ஏன் மொசாடினுடைய பிரதிநிதி, சிஐஏவினுடைய பிரதிநிதி அழைக்கப்பட்டு பேச்சுவார்த்தைகள் நடந்தன. ஆனால் எவருமே எவற்றுக்குமே பலனில்லாத நிலையிலே பேச்சுவார்த்தைகள் முடிவுற்றன. ஆனால் இவை அனைத்தும் ஒன்றைத்தான் நமக்கு கூறுகின்றன. அதாவது பச்சிளம் குழந்தைகள் எதற்காக இறக்கிறோம் என்று தெரியாமல் இறந்து கொண்டிருக்கிறார்கள்.
பசியோடு வாழ்பவர்கள் எதற்காக புட்களை சாப்பிடுகிறோம் என்று தெரியாமல் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நீரின்றி, உணவின்றி, மின்சாரமின்றி அங்கே மக்கள் தினந்தோறும் அல்லலுறுகிறார்கள். எரிபொருளினுடைய விலை நிலம் மத்திய தரை. ஆனால் அப்படி சொகுசு வாழ்க்கை வாழ வேண்டிய மத்திய தரையிலே, வெயிலின் அகோரத்திலே, வெடிகுண்டுகளின் கொடூரத்திலே அங்கே மக்கள் தங்களுடைய நாட்களை கடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒளி இலைகளினால் வருடப்பட வேண்டிய மேனிகள் குண்டு துளைக்கப்பட்டு அங்கே உயிரற்று கிடக்கின்றன அந்த பகுதிகளிலே. ஆகவே பலஸ்தீன மக்களுக்காக வெறுமனை வார்த்தைகளில், காணொளிகளில் நாங்கள் பேசிக்கொள்வதில்லை, எந்த விதமான பிர பிரயோசனமும் இங்கு கிடைக்கப் போவதில்லை. மாறாக அங்கு நடைபெறுகின்ற சில உடை விடயங்களை நாங்கள் இங்கே உங்களுக்கு வெளிச்சத்துக்கு கொண்டு வருகிறோம், அல்லது எங்களுடைய கடமைகளை நாங்கள் செய்கிறோம். இது ஒன்றுதான். ஆனால் இதற்கு மேலதிகமாக நாங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு விடயம் இருக்கிறது. அதுதான் துஆ. துஆ என்பதனால் மாற்றக்கூடிய மிக பெரிய விடயங்கள் நிறைய இருக்கின்றன. உதாரணமாக, ஆயிரம் எதிரிகள் முன்னே நிற்கின்ற போது வெறும் முன்னூற்று பதினேழுக்கும் குறைவான சஹாபாக்களை வைத்துக்கொண்டு பத்ர் எனும் யுத்த காலத்தை சந்தித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை நிலைநாட்டினார்கள் என்றால், இறைவன் துணையால் இங்கும் நச்சு ஆயுதங்கள் அல்ல, எத்தனை விதமான ஆயுதங்களை கொண்டு எத்துணை படைகளை திரட்டி கொண்டு இஸ்ரேல் கங்கணம் கட்டினாலும் இறுதியில் வெற்றி முஸ்லிம்களுக்கே வந்து சேரும். அதற்கான பிரயத்தனத்திலே அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். பலஸ்தீன மக்களினுடைய இறையச்சம் அவ்வளவு உறுதியானது. அவர்களுக்கு அந்த இடத்தை விட்டு வேறு எங்கும் சென்று சுபீட்சமாக வாழலாம், அல்லது வேறு ஏதோ ஒரு இந்த வளர்ச்சி அடைந்த நாகரிகத்திலே நாடுகளுக்கு சென்று அடைக்கலம் கோரி, தஞ்சம் கோரி, அல்லது அவர்களிடம் புகலிடம் கோரி அவர்களுக்கு வாழலாம். ஆனால் அவர்கள் தாங்கள் பிறந்த மண்ணையும் இறைவனினுடைய இல்லத்தையும் பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரே நன்னோக்கத்திற்காக இன்றைய உலகளாவிய அனைத்து முஸ்லிம்களுக்காகவும் அவர்கள் தனித்து நின்று போராடி கொண்டிருக்கிறார்கள். கைகளில் வெறும் கூழாம் கற்களுடனும் கண்டு அங்காங்கே எடுத்துக்கொள்கின்ற ஆயுதங்களுடனும். ஆகவே இவர்கள் அங்கு போராடுகின்றார்கள், நாங்கள் இங்கு நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருக்கிறோம், நாங்கள் இங்கே நிம்மதியாக எங்களுடைய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம். அங்கே அவர்கள் போராடுகிறார்கள். அந்த போராட்டத்திலே பங்குதான் எடுக்க முடியவில்லை என்றாலும் வார்த்தை தனிலேனும் நாங்கள் அவர்களுடன் இருக்கிறோம் என்பதனை காட்ட வேண்டும். இதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. எனவே ஒரு வருடம் கடந்து வந்த இந்த நாட்கள், இந்த மாதங்கள், இந்த வாரங்கள், இந்த ஒரு வருடம் நமக்கு கூறுகின்ற மிக முக்கியமான படிப்பினை ஒன்றுதான். சுழலும் உலகிலே சுழலாத ஒரே ஒரு விடயம் மனிதாபிமானம் மட்டும்தான். சுற்றும் உலகிலே சுற்றாத ஒரே விடயம் மனிதாபிமானம் மட்டும்தான். அதனை அன்பால் வெல்வோம். அனைவருக்கும் சுபீட்சமான ஒரு உலகம், உருவாக வேண்டும் என்று இருகரம் ஏந்தி பிரார்த்திப்போம். எம் பிணக்குகள், எம் பிளவுகள், எம் பித்தல்கள் அனைத்துமே ஓயட்டும். நம் அனைத்து சொந்த விடயங்களையும் ஒரு புறம் பின்தள்ளிவிட்டு ஒரு அடி முன்னே நகர்வோம். அனைவரும் ஒற்றுமை எனும் கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்வோம். அது இருந்தால் எல்லாமே சுபமாகும்.